ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சக ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். விருச்சக ராசியின் அதிபதி செவ்வாய். நீங்கள் நியாயத்திற்காக போராடும் குணம் கொண்டவர். எப்போதும் 4 பேருக்கு தெரிந்த பிரகாசமானவராக மண்ணை ஆள பிறந்தவர் போல காட்சி அளிப்பீர்கள். சுய கௌரவத்திற்காக ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். மனதில் 1000 போராட்டங்கள் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். சொல், செயல், எண்ணம் எல்லாவற்றிலும் நியாயத்தோடு செயல்படக்கூடியவர். அன்பு செலுத்துவதிலும் பகை பாராட்டுவதிலும் உச்சத்திற்கே போகும் குணம் கொண்டவர். போட்டியை கண்டு பயப்படாமல் துணிச்சலுடன் நின்று வெற்றிகரமாக ஒரு செயலை செய்து முடிப்பவர். விருச்சக ராசி அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களை பெற செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை மனமாற வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் சரவணபவா முருகா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய இடர்பாடுகள் நீங்க முருகப்பெருமானுக்கு வராள மாலை சாற்றி வணங்கி வருவதன் மூலம் மனதிலுள்ள சஞ்சலம் நீங்கி அமைதி உண்டாகும். இந்த ஐப்பசி மாதத்தில் உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை, ராசிநாதன் செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் சனியின் சஞ்சாரம் ஆகியவை மிகவும் சாதகமாக உள்ளது. குருவின் பார்வை மாத தொடக்கத்திலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் உங்கள் ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கு ஏற்ப பொன் செழிக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். அடுத்தடுத்து ஆதாயம் தரும் தகவல் வந்து கொண்டே இருக்கும். பொருளாதார நிலை நல்ல ஒரு உச்சத்துக்கு வரப்போகிறது. புதிய திருப்பங்கள் ஏற்படும். உடல்நிலையில் இருந்த பின்னடைவு சீராக மாறும். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். அதிகார வர்க்கத்தின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். பொது நலத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து தேடி வரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு கைகூடும். புதிய தொழில் தொடங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். சனி மற்றும் ராகுவின் சஞ்சாரம் சுகஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். கும்ப ராகு குடங்குடமாக கொடுக்கும் என்ற அடிப்படையில் பொருளாதார நிலை நல்ல ஒரு உயர்வை தரப்போகிறது. தொழில் வளர்ச்சி மேலோங்கும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கைகூடும். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ற அங்கீகாரம், ஆதரவு கிடைக்கும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி உடல் நலம் சீராக மாறும்.
10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசிக்கு வருவதால் இது மிகவும் யோகமான ஒரு நேரம். இடம் பூமி வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். எதை செய்ய நினைத்தாலும் அது அப்படியே நடந்து முடியும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு உயர்வு வரும். தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்று நடப்பார்கள். கேட்ட சலுகையும் கிடைக்கும். இது ஒரு பொற்காலம் என்று கூட சொல்லலாம். 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் யோகம். சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வருவதால் புது சுக்கிர யோகமும் புது ஆதித்ய யோகமும் வருகிறது. விரயாதிபதி விரயஸ்தானத்திற்கே வருவதால் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசியமான மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள். இது சுப விரயமாகும். வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய உங்கள் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். இடமாற்றம் எளிதில் உண்டாகும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புகழ் உண்டாகும். கணிசமான தொகை கையில் புரளும். கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. கவனிக்க வேண்டியவை: தேவையில்லாமல் சில வீண் வாக்குவாதங்கள் வரும். நண்பர்கள், குடும்பத்தினர் என்று அலட்சியம் செய்யாமல் அவற்றை தவிர்ப்பது நல்லது. இது பல பிரச்சனைகளையும் இடர்களையும் கொடுத்துவிடும். அலைச்சல் மற்றும் உழைப்பு, குறிக்கோளற்ற வீண் அலைச்சல் வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் இருக்கும். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. தீ, ஆயுதம் போன்ற விஷயங்களை கையாளக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் சமையல் செய்யும் போதும் கவனமாகவும் அசால்ட்டாகவும் இல்லாமலும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்கள் வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் கூடுதலாக விரயங்கள் வரதான் செய்யும். அவற்றை இல்லத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, ஆலயப்பணிகள் என சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. கோபத்தை குறைத்து கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்யுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய வாய்ப்புள்ளது. வரக்கூடிய செலவுகளை மட்டும் கவனமாக கையாளுங்கள். முருகனின் அருளால் எல்லா வகையிலும் நன்மையும் வளமும் உண்டாகும். முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க சரவணபவா முருகா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.